ஆம், அவனுக்கு திருமணம் செய்த முடிவு செய்தார்கள். ரேகனுக்கு வயது 30ஐ தொட்டுவிட்டது. அதனால் வெகு விரைவாக அவனுக்கு திருமணம் முடிக்க வேண்டும் என்று முடிவு செய்தனர். ரேகனும் அதில் சற்று பிடிவாதமாகவே இருந்தாள். நாட்களும் போகிறது, ஒவ்வொரு நாளும் உங்களுக்காக நான் சம்பாதித்து அயர்ந்து சடர்ந்து போய்விட்டேன், எனக்கான வாழ்க்கையை நான் பார்க்க வேண்டாமா என்று சொன்னவுடன் குடும்பத்தினருக்கு சுள்ளென்று பட்டது. பட்டவுடன் அதை புரிந்து கொண்டு அவர்களும் பெண் பார்க்க சம்மதித்தனர். ரேகன் சொன்னான், 2-3 பெண்களை நானே தேர்வு செய்து வைத்திருக்கிறேன். அவர்களிடம் நான் தனிப்பட்ட முறையில் பேசிவிட்டு வந்து பிறகு நான் சொல்லும் பெண்ணை எனக்கு மணம் முடித்து வைக்கும்படி கேட்டான். சரி என்று மற்றவரும் அமைதியாக இருந்துவிட்டனர். கையில் இருந்த 2 பெண் பிள்ளைகளின் ஃபோட்டோ. முதல் பெண் பிள்ளையை பார்க்க அவன் பேக்கரியில்தான் சந்திக்க கூறினான். அவளும் பேக்கரி என்றால் ஓகே, நானும் வரேன் என்று சொல்லிக்கொண்டு பேக்கரிக்கு வந்தாள். வந்தவுடன் ஹாய் ஹலோ, எப்படி இருக்கீங்க என்று இருவரும் ஒருவருக்கொருவர் கேட்டாங்க. ஆனால் அவள் அடுத்த வார்த்தைக்கு பெரிதாக எதுவும் ரெஸ்பான்ஸ் செய்யாமல் அங்கே இருக்கக்கூடிய விதவிதமான கேக்குகளும் வரிக்கிகளும் மற்றும் அங்கே வைத்திருக்கும் ஸ்நாக்ஸுகளையும் பார்த்த வண்ணம், இந்த கடையில் இது நல்லாயிருக்கும் போலையே, அது நல்லாயிருக்கும் போலையே. அவனும் குடும்ப சூழலை கருத்தில் கொண்டு சில விஷயங்கள் பேச முற்பட்டான். அதையெல்லாம் அவள் கேட்டுக்கொண்டு ஆமாம் ஆமாம் அப்படித்தான் அப்படித்தான் என்று சொல்லியபடி ஏதோ கிறிஸ்பியாக புதுசாக ஏதோ பலகாரம் போட்டிருக்காங்க போல இருக்குது, அதனால தான் அத்தனையும் அவ்வளோ வாசனையாக இருக்குது என்று சொல்லிக்கொண்டே இருந்தாள். அவனும் எப்படியோ மாற்றி மாற்றி அவளுடன் தொடர்ந்து பேசுவதற்கான முயற்சியில் ஈடுபட்டான். ஆனால் அவள் அங்கே இருக்கும் ஸ்நாக்ஸுகள் மீது மட்டும் அவளின் கவனம் இருப்பதை கண்டுகொண்டு உடனே என்ன செய்தான், உனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை வாங்கு என்றான். எல்லாவற்றிலும் ஒவ்வொரு கிலோ அரை கிலோ என்று மாற்றி மாற்றி வாங்கினாள். கிட்டத்தட்ட அவள் வாங்கியிருக்கும் பொருளே 5 கிலோ எடையை தொட்டுவிட்டது. அடே அப்பா, இதெல்லாம் கொண்டு போய் வச்சாக்கா நிச்சயம் ஒரு வாரத்துக்கு சரியாக இருக்கும் என்று சொன்னாள். அவன் ஒன்றுமே பேசவில்லை. அடுத்து ஏதாவது ஒன்று பேசணும்னு சொன்னீங்களே, பேசுங்க என்றாள். ஒன்றுமில்லை, இதற்கு பில்லு மட்டும் எவ்வளவுன்னு சொல்லுங்க என்று சொன்னான். சொன்னவுடன் அவளும் கேட்டு சொன்னாள். அவன் பில்லை கட்டினான். சரி போயிட்டு வர்றேங்க என்று சொல்லிக்கொண்டு அவளும் கிளம்பி விட்டாள். மீண்டும் படுக்கைக்கு வந்தவனுக்கு பல ஆலோசனை. என்ன பெண் பார்த்து விட்டோம், இப்படியுமா என்று நினைத்து கொண்டு அடுத்த பெண்ணின் புகைப்படத்தை கையில் எடுத்தான். பார்த்தான். பார்த்தவுடன் சற்று அவனை விடவே மிகவும் பெரிய வசதியை கூடிய பெண்ணாக தோற்றமளித்தது. இருந்தாலும் தனியாக செல்வது அவ்வளவு சரியாக இருக்காது என்று தன்னுடன் தன் தம்பியையும் தாயையும் அழைத்து கொண்டு அந்த பெண்ணை பார்க்க சென்றான். போனவுடன் எல்லா விதமான வரவேற்புகளும் மிகவும் நேர்த்தியாக இருந்தது. மிகவும் நேர்த்தியாக இருந்தது. அதுவே அவனுக்கு மிகப்பெரிய நெருடலை தந்தது. எல்லாமே சட்டம் கோடும் போட்ட அதற்கு கீழ் வேலை செய்யும் தன்மை போலவே இருந்தது. அவளும் அங்கே போனவுடன் பெற்றோருடன் அமர்ந்திருப்பாள் என்று நினைத்தால் அவள் மட்டும் அமர்ந்திருந்தாள். என்ன இவள் மட்டும் அமர்ந்திருக்கிறாள் என்று நான் யோசிக்கும் முன்னே எங்களை அமரு என்று கூட அவள் சொல்லவில்லை. அப்புறம் உங்களுடைய விருப்பம் என்ன? எனக்கு வசதி குறைவாக இருந்தாலும் மாப்பிள்ளை எனக்கு பிடிச்சிருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் அப்பாட்ட சொல்லியிருந்தேன். உங்களை எனக்கு பிடிச்சது, உங்களுடைய அடுத்த கட்ட நடவடிக்கை என்னன்னு சொல்லிருங்க. இங்கிருந்து நானே எல்லா ஏற்பாடுகளையும் பண்ணிடுறேன். நீங்கள் ஃபேமிலியோட உங்கள் கெஸ்ட்டுகளோட இங்கே திருமணத்துக்கு வந்தால் மட்டும் போதும். ஏன்னா உங்ககிட்ட இருந்து நான் எதையும் எதிர்பார்க்கல என்று அவளே முன்கூட்டி சொன்னாள். அப்பொழுது இவன் சொன்னான், நான் பெண் பார்க்க மட்டும்தான் வந்தேன் என்றான். நீங்கள் பெண்ணை பார்ப்பதற்கு வந்ததாக தவறில்லை, ஆனால் லக்ஸரியும் அதனுடைய செயல்பாடும் என்னுடைய கௌரவமும் என்னுடைய பழக்க வழக்கத்தில் தான் இருக்க வேண்டும் என்று சொன்னான். அப்படியா, மிக்க நன்றி, நாங்கள் வீட்டுக்கு சென்று தகவல் சொல்லுவதற்கு யோசிக்கிறோம் என்று அவன் நாசூக்காக வார்த்தைகளை சொன்னான். அவளும் பெரிதாக எடுத்துக்கொள்ளவில்லை. ஓகே என்று சொல்லிக்கொண்டு அவள் அந்த இடத்தை காலி செய்தாள். இவனுக்கு ஒரே குழப்ப நிலை. சிந்தித்து கொண்டே இருந்தான். சிந்தனைக்குள் 1000 வண்டுகள் பறந்தன. அத்தனையும் பொறிவண்டுகளாகவே போனது. என்ன செய்வதென்று யோசித்து கொண்டே இருந்தான். சற்று கண் அயரும் முன் அம்மா யாரையோ அடிக்கொரு முறை திட்டுவது ஞாபகம் வந்தது. ஆம், அந்த குடும்பத்தில் இருப்பவர்களைத்தான் அடிக்கொரு முறை திட்டுவதாக இவன் சிந்தித்தான். அவர்கள் வீட்டில் ஒரு பெண் இருப்பதாக இவனுக்கு ஒரு ஞாபகம். இருந்தாலும் அவள் வீட்டிலும் அவள் திருமணத்திற்கு தயாராக இருப்பதை ஒரு முறை விழாக்களில் பேசியதை கேட்ட அவன் உடனடியாக அந்த பெண்ணை பார்க்க வேண்டும் என்று முடிவு செய்து, ஏனென்றால் அந்த பெண்ணை பற்றி எந்த ஒரு பெரிய விஷயமும் தெரியாது. இருந்தாலும் தன் குடும்பத்தினரை அழைத்து கொண்டு அவர்கள் வீட்டில் விருந்தினராக செல்வதாக சென்றான். அங்கே அவள் எல்லா வேலைகளையும் செய்து அவர்களுக்கான உபசரணைகளை செய்தான். அதை பார்த்தான். பார்த்தவுடன் சற்று உங்களை நேர்த்தி செய்து கொண்டு ஏதாவது கோவிலுக்கு வர முடியுமா என்று அவளிடம் நாசூக்காக சொன்னான். சொன்னவுடன் சரி என்று சொல்லிக்கொண்டு அவளிடம் இருந்த ஒரு அழகான முத்து மாலைகள் போல உள்ள ஒரு மாலையும் அளவான அவளுக்கென்று வைத்திருந்த மயிரிழை போல் இருந்த ஒரு நெக்லஸும் அணிந்து கொண்டு அவள் கோவில் வாசலுக்கு வந்தாள். அவன் வாசல் முன் அவளை கண்டான். மெய் மறந்து மெய் சிலிர்த்து போனான். அங்கே பேசுவதற்கு என்ன உள்ளது?
நீதான் என் தேவதை என்று சொன்னான். காரணம், அவள் அங்கே குடும்ப சூழலை கவனித்து கொண்டிருந்த விதமும் அவளின் யதார்த்தமும் அவளின் சாதாரண உடையும் அவளிடம் எந்த பகட்டையும் காட்டவில்லை. அம்மா திட்டிக் கொண்டுதான் இருந்தாள். ஆனால் அவளிடம் குடும்ப பாங்கு இருப்பதை மட்டும் உணர்ந்து போனான். சில விஷயங்கள் சொல்லித்தான் தெரிய வேண்டுமா? பார்க்கின்ற பார்வையிலும் கேட்கின்ற சில வார்த்தைகளிலும் புரிந்து போகும் என்று அவளை மட்டுமே கரம் கோர்க்க வேண்டும் என்று மனம் முடித்து குழந்தைகளோடு மகிழ்ந்தான்.